ஃப்ரெண்ட்ஸ், இந்த அல்ஃபாம் சிக்கன் மந்தியை பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் பிரியாணியே செஞ்சு சாப்பிட்டு போர் அடிச்சதுன்னா இந்த மாதிரி சிக்கன் வச்சு சிக்கன் அல்ஃபாம் பிரியாணி பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் திரும்ப திரும்ப கேட்பாங்க. எவ்வளோ சாப்பிட்டாலும் நமக்கு போதும் அப்படின்னு தோணவே தோணாது. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இங்கே சூப்பரான அல்ஃபாம் சிக்கன் மந்தி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் அல்ஃபாம் மந்தி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் ஒன்றரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பெரிய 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 பீஸாக இருக்கணும். அப்போ தான் நம்ம அல்ஃபாம் சிக்கன் பிரியாணி பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்களா, நான் ஆறு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சிக்கனை கழுவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. நம்ம முதல்ல நம்ம அல்ஃபாம் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. நான் பன்னெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு துண்டு இஞ்சி இஞ்சியை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு நல்லா பூண்டு தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன், இவ்வளோ சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். வெங்காயத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நல்லா புதினா எடுத்திருக்கேன். இப்போ உள்ளே சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு கைப்பிடி அளவு மல்லித்தழை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. மல்லித்தழையும் புதினா இதெல்லாம் சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா பேஸ்ட் பார்த்து கரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம அரைச்சி எடுத்த அல்ஃபா மசாலா இந்த அளவுக்கு இருக்கணும். உங்க பார்த்தீங்களா, நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கல, ஆனால் எந்த அளவுக்கு நல்லா அரைஞ்சு வந்திருக்கு பாருங்க. நமக்கு அல்ஃபாமுக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு ஃப்ரை பேன் வச்சுக்கோங்க. நமக்கு நம் மந்தி மசாலா வீட்டிலே தான் ரெடி பண்ண போகிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் எடுத்து சேர்த்துக்கோங்க. நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம் காரத்துக்கு. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு லோ ஃபீல்ல வச்சு இதை வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷத்துக்கு லோ ஃபீல்ல நல்லா வறுத்துட்டு வந்திருக்கேன். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போனால் போதும், கலர் மாறக்கூடாது. நமக்கு மந்தி மசாலா ரெடி ஆயிடுச்சு. மாற்றி வச்சுக்கோங்க. நான் இந்த பாத்திரத்தை தான் மந்தி மந்தி பிரியாணி பண்ண போகிறேன். நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கன் பீஸை இது மாதிரி உள்ள இறக்கி சேர்த்துக்கோங்க. நீங்கள் பாத்திரம் எடுக்கும்போது இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கணும். அப்போ தான் சிக்கன் நல்லா தனித்தனியாக வெந்து வரும். இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கணும். இப்போ எடுத்து வச்சுருக்கிற சிக்கன் பீஸ் எல்லாம் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சிக்கன் பீஸை உள்ளே சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி ஃபோர்க்கோ இல்லை விஸ்கோ வச்சுட்டு லைட்டாக சிக்கன் பீஸில் இது மாதிரி குத்தி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குத்தி கொடுக்கும்போது நல்லா மசாலா இறங்கும். உள்ள மசாலாலாம் பிடிச்சி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி குத்தி கொடுத்துக்கோங்க. இருக்கிற எல்லா சிக்கன் பீஸையும் இதே மாதிரி குத்தி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சிக்கன் பீஸெல்லாம் ஃபோர்க்கில் குத்தி கொடுத்துட்டு அரை கப் நான் ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு அஞ்சு சிக்கன் க்யூப் எடுத்திருக்கேன். இது சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கி கிடைக்கும். இந்த மாதிரி கை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
சிக்கன் கியூபை சேர்த்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே அல்ஃபாம் மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இப்போ சிக்கனோட சேர்த்துக்கோங்க. சிக்கனோட சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நம்ம மந்தி மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு சிக்கன் நல்லா பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரி கை வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. நம்ம ஃபோர்க்கால குத்தி கொடுத்ததுனால மசாலா நல்லா பிடிக்கும். மசாலாவை நல்லா சிக்கனோட நல்லா சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம சிக்கன் கியூப் சேர்த்ததுனால உப்பு சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. சிக்கன் கியூப்ல உப்பு ஏற்கனவே உப்பு இருக்கும். அதனால தான் சிக்கன் பீஸில் உப்பு சேர்க்காம நம்ம மசாலா சேர்த்துக்கிறோம். நல்லா கலந்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு ட்ரை லெமன் எடுத்திருக்கேன், இவ்வளவு சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் குடமிளகாவை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், குடமிளகாவும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு கூட குடமிளகாவும் சேர்த்து இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு சைடு சிக்கனை வேக விடுங்க. இப்ப பாருங்க, சிக்கன் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாத்தீங்களா? இங்க பாருங்க, சிக்கன் எந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி நல்லா வெந்து வந்திருக்கு பாத்தீங்களா? இங்க பாருங்க. இப்ப இந்த ஸ்டேஜ்ல இருக்கிற மசாலாவெல்லாம் மாத்தி வச்சுக்கோங்க ஒரு பாத்திரத்துல. இப்ப பாருங்க, நம்ம மசாலாவெல்லாம் மாத்தி வச்சுட்டோம். சாதம் வடிக்கிறதுக்கு ஒரு பிரியாணி பாத்திரத்துல தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ எடுத்து வச்சிருக்கேன். இப்போ மூணுத்தையும் உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு பிரியாணி இலையை நாலா கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையும் புதினா தழையும் கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் எடுத்து வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சாதம் ஒன்னோட ஒன்று ஒட்டாம இருக்கும், சேர்த்து கொடுத்துக்கோங்க. நம்ம சாதத்துக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துட்டு லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? ஒன்றரை கிலோ ஜீரக சம்பா அரிசியை ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சு கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அரிசியை உள்ள சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை கிலோ சிக்கன் எடுத்ததுனால ஒன்றரை கிலோ அரிசி சேர்த்துக்கிறேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. நம்ம இந்த ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து பண்ணும்போது இதோட வாசனை அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் சாதத்தோட. அதனால தான் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. அரிசியை சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி சாதத்தை முக்கால் பாகம் வேக விடுங்க. இப்ப பாருங்க, சாதம் எந்த அளவுக்கு நல்லா முக்கால் பாகம் நல்லா வெந்து வந்துருக்கு பாத்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு சாதத்தை வடிச்சுக்கோங்க. மசாலாவை மாற்றி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே வடிச்சு எடுத்து வச்சுக்கோங்கள சாதத்தை உள்ள சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சாதத்தை சேர்த்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே மசாலாவை மாற்றி வச்சுருக்கோம்ல, மசாலாவை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மசாலா சேர்த்து கொடுத்துட்டு நல்லா வாசனை கொடுக்கும். இந்த மாதிரி பச்சை மிளகாவும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே மந்தி மசாலா மாற்றி வச்சுக்கோம்ல, இந்த மாதிரி இடையில இடையில இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம வறுத்ததுனால பச்சை வடையெல்லாம் போய் மசாலா நல்லா மசாலா வாசனை எல்லாம் மந்தி மசாலா வாசனை டேஸ்ட் நல்லா இருக்கும்.
இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு திரும்பவும் வடித்த சாதத்தை மேலே சேர்த்துக்கோங்க. திரும்பவும் சாதம் சேர்த்து கொடுத்துட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற மசாலாவை திரும்பவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே மந்தி மசாலா ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல, திரும்பவும் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொடுத்துட்டு இருக்கிற பாக்கி இருக்கிற சாதத்தையும் மசாலாவோட சேர்த்துக்கோங்க. சாதத்தை சேர்த்து கொடுத்துட்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும், அதனால தான் பச்சை மிளகாவை இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற மசாலாவை சேர்த்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு லாஸ்ட்டாக மந்தி மசாலாவை இந்த மாதிரி லைட்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி சாதத்தோட நடுவில் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை உள்ள இறக்கி கொடுத்துக்கோங்க. இறக்கி கொடுத்துட்டு நம்ம கட்டையை போட்டு எரி வச்சோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு நெருப்பு எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட சாக்கோல் இருந்தாலும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா புகை வரும்போது இந்த புகையை வெளில போடாம போக விடாமல் இந்த மாதிரி பிளேட்டை போட்டு மூடிக்கோங்க. இதோட புகை வாசனை அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு தம்மிலே இருக்கட்டும், அதே மாதிரி விட்டுடுங்க. மந்திக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. ரெண்டு பழுத்த தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே நாலு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு அனுசரித்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. மூணு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன், இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு நல்லா மல்லித்தழை எடுத்து வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு நல்லா புதினா தழை எடுத்து வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும், சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்ச சட்னி இந்த அளவுக்கு தான் இருக்கணும். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்லா குறை குறைப்பாக இருக்கு பாருங்க, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அந்த அளவுக்கு சாத்தோடு சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. திறக்கும் போது நல்லா கம கமனு வாசனையோட அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதை வெளில எடுத்துக்கோங்க. நம்ம புகை வச்சோம் பார்த்தீங்களா, இப்போ இதை வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துட்டு சாதத்தை கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு சிக்கனை உடையாம வெளில எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லேசாக இது மாதிரி கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்தா நமக்குள்ள சாதம் எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா. சிக்கனும் உடையாத வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. நம்மளோட அல்பாம் சிக்கன் மந்தி பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சிக்கனும் நல்லா ஜூஸியாக வெந்திருக்கும். இந்த சட்னியோட தொட்டு சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சிக்கன் வாங்கினா ஒரே மாதிரி பிரியாணியை செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி ஒரு டைம் பிரியாணி பண்ணி பாருங்க. வீட்டில் இருக்க குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.